இறைவனை அடைவதற்கு தியானம் செய்ய வேண்டுமா அல்லது பக்தி செய்ய வேண்டுமா, ரெண்டில் எது சிறந்தது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது தியானமும் பக்தியும் இரண்டும் ஒன்று இணைந்தால்தான் அது ஆன்மீகத்தின் முழுமை நிலை. ஒரு வயலுக்கு சூரிய ஒளியும் வேணும், மழையும் வேணும். ரெண்டும் இருந்தால் தான் அந்த பயிர் செழித்து வளரும். அதே போல்தான் தியானமும் பக்தியும் ரெண்டும் தான் உங்களை ஆன்மீகத்தில் முழுமை நிலையை அடைய வைக்கும். ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கம் போன்றது தியானமும் பக்தியும். இந்த தியானமும் பக்தியும் இரண்டும் சேர்ந்து தான் உங்களை இறைவனோடு ஒன்றிணைய செய்கிறது. தியானம் அப்படிங்கிறது நீங்கள் யார் என்று உணர வைப்பது, அதாவது இறைவனை உணர வைப்பது. பக்தி அப்படிங்கிறது நீங்கள் இறைவனோடு கரைவது, இறைவனோடு இரண்டர கரைய வைப்பது, இறைவனோடு சங்கமிக்க வைப்பது தான் பக்தி அப்படிங்கிறது. உங்களுடைய மனம் எப்போதுமே உங்களை திசை திருப்பிட்டே இருக்கும். இதை எப்படி செய்யலாம், இது ஏன் இப்படி நடந்துச்சு, இதை எப்படி மாற்றலாம், நாளைக்கு இது எப்படி நடக்கும், நம்ம வாழ்க்கை எப்படி போகும், மற்றவங்க இதை எப்படி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு உங்களுடைய மனம் உங்களை இறந்த காலத்திற்கு அல்லது எதிர்காலத்தை நோக்கி உங்களை திசை திருப்பிட்டே இருக்கும். இப்படி திசை திருப்பிக் கொண்டே இருக்கக்கூடிய மனதை ஒரே இடத்தில் நிலைநிறுத்தக்கூடியது தான் தியானம்ங்கிறது. ஆனால் நீங்கள் சும்மா கண்களை மூடி ஒரே இடத்துல வருஷ கணக்காக தினமும் ரெண்டு வேளை கண்ணை மூடி உட்கார்றது தியானம் கிடையாது. அதே மாதிரி தினமும் உட்கார்ந்து உங்களுக்குள்ளே ஓடிட்டுருக்கிற எண்ணங்களை கவனிப்பது தியானம் கிடையாது. நீங்கள் வெளிநோக்கி பார்க்குற அதை நிறுத்திட்டு உங்கள் உள்நோக்கி நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறது தான். அதாவது நீங்கள் யார், நான் யார் அப்படிங்கிறத உங்கள் உள்நோக்கி பார்ப்பது தான். உடல் நீங்கள் இல்லை, மனம் நீங்கள் இல்லை, அறிவு நீங்கள் இல்லை, ஆணவம் நீங்கள் இல்லை. நீங்கள் அப்படிங்கிறது அந்த இறைத்தன்மையாக தான் இருக்கீங்க, அந்த இறைவனாக தான் இருக்கீங்க அப்படிங்கிறத உணர வைப்பது தான் தியானம். அதே மாதிரி தான் பக்திங்கிறது இறைவனுக்கு முன்னாடி உட்கார்ந்து உங்களுக்கு தேவையானதை கேட்பது பக்தி கிடையாது.
வெளியில் செய்கிற சடங்கு முறைகள் பக்தி கிடையாது. அது அன்பின் பரிமாணம். இறைவனிடம் நீங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செலுத்துவது தான் பக்தி. எப்படி ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் இடையில் ஒரு அன்பு இருக்குமோ அதே மாதிரியான அன்புணர்வில் நீங்களும் இறைவனும் கரையக்கூடிய நிலைதான் பக்திங்கிறது. உங்களை முழுமையாக இறைவனிடம் முழுவதுமாக ஒப்படைத்திருக்கும் நிலை, அதுதான் பக்தியின் உச்சகட்ட நிலை. இது ஒரு செயலே அல்ல, இது ஒரு நிலை. அந்த நிலையில் நான் பக்தன் அப்படிங்கிற தன்மை கூட உங்களுக்குள்ளே இருக்காது. இறைவனிடம் முழுமையாக கரைந்திருப்பீர்கள். அதாவது நான் அப்படிங்கிற பிணைப்பிலிருந்து முழுவதுமாக விடுபட்டு இறைவனோடு முழுவதுமாக இரண்டர கரைந்திருப்பீர்கள். பக்தி அப்படிங்கிறது கண்ணீரில் ஆரம்பித்து ஆனந்தத்தில் முடிவடைதுதான். அதாவது உங்களுக்குள் இறைவன் முழுவதுமாக வெளிப்படக்கூடிய நிலைதான் பக்தி அப்படிங்கிறது. அதனால் இந்த தியானமும் பக்தியும் ஒன்றிணைந்தால்தான் அது ஆன்மீகத்தின் உயர்ந்த நிலை, ஆன்மீகத்தின் உச்சபட்ச நிலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இது இரண்டும் இரண்டு பாதைகள் போல் உங்களுக்கு தெரியலாம். ஆனால் இது இரண்டும் ஒன்றிணைந்து தான் உங்களை இறைவனோடு ஒன்றிணைய செய்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனால் தியானம் இல்லாத பக்தி அது மூட நம்பிக்கையை தான் வளர்க்கும். அதே மாதிரி பக்தி இல்லாத தியானம் உங்களுக்கு ஆணவத்தை தான் வளர்க்கும்னு தெரிஞ்சுக்குங்க. அதனால் இரண்டையும் செய்து, அந்த தியானத்தையும் பக்தியையும் செய்து இறைவனை உணர்ந்து இறைவனோடு இரண்டர கரையுங்க. அந்த இறைவனோடு இரண்டர கரைந்திருக்கும் நிலையில் நான் பக்தி செய்கிறேன், நான் தியானம் செய்கிறேன் அப்படிங்கிற தன்மை கூட உங்களுக்குள்ளே இருக்காது. முழுவதுமாக அந்த இறைநிலையாக, இறைத்தன்மையாக, இறை சக்தியாக, இறைவனாகவே இரண்டர கரைந்து அங்கே இரண்டு அல்லாத ஒருமை நிலையாக முழுமையாக அங்கே இறை சக்தியாக இறைவனாக வெளிப்பட்டு இருப்பீர்கள். அதுதான் ஆன்மீகத்தின் உச்சபட்ச நிலை, ஆன்மீகத்தின் உயர்ந்த நிலை. இந்த நிலையில் நிலை பெற்று உங்கள் வாழ்க்கை வாழுங்க.